சரி, இப்போ இந்த கேள்வி எதுக்காக வருதுன்னா, சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பேசும்போது கூட சொன்னாரு, அதிமுக பத்தி உங்க கணக்கை வேற யாரோ எங்கே இருந்தோ போடுறாங்க சாணக்கிய வியூகத்தோட அப்படின்னாங்க. சட்டப்பேரவையில அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் டெல்லி போயிருக்கிறப்ப அப்ப அமித்ஷாவை அவர் சந்திக்கல. ஆனா சட்டப்பேரவையில் முதல்வர் பேசுகிறார், இபிஎஸ் எதற்கு டெல்லி சென்றிருக்கிறார், அங்கே யாரை பார்க்க போகிறார் என்பது தெரியும் அப்படின்னு. அப்போ திமுக தன்னுடைய பிரதான எதிர்க்கட்சி அதிமுகவை வலுவாக வைத்திருக்க வேண்டும், அது இருமுனை போட்டியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்குதா திமுகவுக்கு?
இல்லை, அதை பற்றி தலைமை கழகம் தான் பேசணும். நான் அதை பற்றி பேசுறதுக்கு விரும்பல. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினர், நெருங்கிய உறவினர்கள் வீட்டில் வந்து ஐடி ரெய்டு நடக்குது, இடி வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி டெல்லிக்கு போறாருன்னா அவர் யாரை போய் பார்க்க போறாரு? கட்சி அலுவலகத்தை பார்க்க போறாரா இல்லை அமித்ஷாவை பார்க்க போறாரா? தங்களுடைய அரசியல் கட்சியுடைய நலன், மக்களுடைய நலன் எல்லாத்தையும் எதற்காக அவர் காம்ப்ரமைஸ் பண்ண போறாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே இருக்கு. அதை பற்றி புதுசாக எதுவும் சொல்ல வேண்டியது இல்லையே. பிரச்சனை அங்கேருந்து தானே வருது. அது வரைக்கும் ரெய்டுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நாங்கள் பாஜகவோடு எப்போதும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னவர், எதற்காகவும் போய் பார்க்க மாட்டோம்னு சொன்னவர், வீட்டில் ரெய்டுன்னு வந்து அங்கே போய் பார்க்குறாரு, கூட்டணி பற்றி பேசலாம் அப்படின்னா என்ன, எந்த நலன் நோக்கி நடக்கிறது? இது மக்களுக்கு புரியும். அவங்க சேர்ந்தாலும் மக்கள் அதற்கான விடையை சரியாக தருவாங்க அவங்களுக்கு.